Omsritara நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு 14வது நாளான மார்கழிக்கு 14வது பாடல் திருப்பாவை பார்க்கலாம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழி நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய்க்கூம்பின காண் செங்கல் பொடிர்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதாந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இதில் ஆண்டாள் என்ன சொல்கிறேன்னா, வாய்க்கிழிய வக்கணையாக பேசினியே, நான் வந்து உன்னை எழுப்புறேன். நிறைய நம்மக்கிட்டேயும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நான் வரேன், நான் செய்கிறேன், நான் கூட இருக்கேன்னு கடைசியில் நம்மளை அவங்க தான் ஃபஸ்ட்டு கையை கழுவி விட்டுட்டு போவாங்க. அந்த மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் இருக்கும் ஓ பெண்ணே, நீ எங்களை வந்து எழுப்புறேன்னு சொன்ன, இப்போ நீ படுத்துன்னு தூங்கிட்டு இருக்கியே, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் அதை மறந்து அதை பற்றி வெட்கமே படாமல் தூங்கிட்டு இருக்கியே, உன்னுடைய வீட்டு வாசல்ல இருக்கும் பின்வாசலில் இருக்கும் தோட்டத்து தடாகத்துல செங்கழி நீர் மலர்கள் எல்லாம் மலர்ந்துட்டுன, ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்து இருக்குது, காவி உடையணிந்தவர்கள் தங்கள் வெண்பற்கள் ஒளி வீச கோயிலுக்கு போறாங்களாம். ஏன்னா சங்கை ஊதறதுக்கு. என்ன சொல்றாங்க? செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதாந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? காவி உடை அணிஞ்சவர்கள் தங்கள் வெண் பற்களை ஒளி வீச கோயிலுக்கு போறாங்களா, அவ்வளோ சிரிப்போடு சந்தோஷத்தோடும். வெண்பற்களை பற்கள் எப்போ தெரியும்? ஒரு சந்தோஷமா நம்ம சிரிக்கும் போது அந்த அழகான அந்த பல்வரிசை தெரியுமா? அது ஒளி வீசுதான். ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ சந்தோஷத்தோட போய் திருமாலை பார்க்கறதுக்கு, நாராயணன் பார்க்கறதுக்கு போகிறாங்களாம். அங்கே போய் சங்கை ஊதறதுக்கு அவங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சதேன்னு நினச்சி சந்தோஷமாக போகிறாங்க. எங்களை முன்னதாக எழுப்பிய பெண்ணே, நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கியே, சங்கையும் சக்கரத்தையும் ஏந்தி இருக்கும் திருமான் தாமரை போன்ற விழிகளை கொண்டிருக்கும் திருமாலை பார்க்கறதுக்கு உனக்கு எண்ணம் இல்லையா? சீக்கிரமாக எழுந்துரு, நம்ம போய் அவர் புகழை பாடி நாமும் அவன் திருவடி அடைவோம்னு சொல்கிறாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது எவ்வளோ முக்கியம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நம்ம சொல்லுக்கு நம்ம வாக்குக்கு அவ்வளோ நம்பிக்கை போடு சில பேர் இருப்பாங்க இல்லையா, ஐயோ நம்ம சொல்லிட்டோம் அதுக்காக நம்ம செஞ்சே தீரணும்னு இருக்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் சொன்ன வாக்கை காப்பாற்றாமல் தூங்கிட்டுருக்கியேன்னு நமக்கும் ஒரு அறிவுரை கொடுக்கிறாள் ஆண்டாள். சொன்ன வாக்கை காப்பாற்றுறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு நமக்கும் சொல்லித்தராங்க ஆண்டாள்.